தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் பருவமழையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் சுகாதார நடவடிக்கை குறித்து மாநகராட்சி அதிகாரிகளுடன் மேயர் ஜெகன் பெரியசாமி ஆலோசனை. மாநகராட்சி பகுதிகளில் கொசு மருந்து அடிக்கும் பணிகள் தீவிரம். மேலும் பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவாமல் இருக்கும் வகையில் மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை கடந்த வாரம் பெய்த நிலையில் மழைநீர் தேங்கிய பகுதிகளில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை காரணமாக மாநகராட்சி பகுதிகளில் அதிக கொசு உற்பத்தி ஏற்பட்டுள்ளதாக வந்துள்ள புகாரை தொடர்ந்து மாநகராட்சி சார்பில் சுகாதார தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் வைத்து இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு அதிகமாக கொசுக்கள் உற்பத்தியாகக்கூடிய கழிவுநீர் கால்வாய் மற்றும் ஓடைகளில் புதிய வீரியத்துடன் கூடிய கொசு மருந்துகளை அடிப்பது எனவும், மேலும் அனைத்து தெருக்களிலும் கொசு மருந்து அடிப்பதற்கான நடவடிக்கைகளும், மேலும் மாநகராட்சி பணியாளர்கள் வீடு வீடாகச் சென்று வீடுகளில் பழைய டயர், சிரட்டை மற்றும் கழிவுப் பொருட்களின் தண்ணீர் தேங்கியிருந்தால் அதை அகற்ற பொதுமக்களை வலியுறுத்துவது எனவும், வீடுகளில் தண்ணீர் தொட்டிகளில் கொசு மருந்து தெளிப்பது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் எந்த ஆண்டும் இல்லாத வகையில் கொசுக்களின் உற்பத்தி அதிகமாக உள்ளது. அதனை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை 60 விழுக்காடு கொசுக்கள் கட்டுப்படுத்தப்பட்டு உள்ளது. மேலும் தொடர்ந்து பணிகள் நடைபெற்று வருகின்றது. ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள் தயார் நிலையில் உள்ளது. காய்ச்சல் உள்ளிட்ட எந்த நோய் தொற்று பொதுமக்களுக்கு ஏற்படாத வகையில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநகர நல அலுவலர் சரோஜா மற்றும் மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் ராஜசேகர் ராஜபாண்டி, மேயர் நேர்முக உதவியாளர் ரமேஷ், ஆணையர் நேர்முக உதவியாளர் துரைமணி, அலுவலர்கள், சுகாதார பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி மாநகராட்சியில் நம்மளோட முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து, உள்ளத்துறை அமைச்சர் மற்றும் அமைச்சர் எம்பி அவர்கள் உத்தரவுக்கிணங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து, குறிப்பாக வருங்காலத்தில் பருவமழை காலத்தில் எந்த இடத்துலையும் தண்ணி கட்டாகணுமோ மற்றும் நம்ம சுகாதாரத்தில் மீட்டிங் நடந்ததுக்கு இந்த நிகழ்ச்சி நம்ம ஆணையாளர்கள் மற்றும் நம்ம சிஹெச்ஓ எஸ்ஓ எல்லாரும் கலந்துக்கிடுறாங்க. இதோட நோக்கம் என்ன, 3 நாள் மழை பெஞ்சது கடந்த மாதம் 19, 20, 21 அந்த டைமில் வந்து மழை பெஞ்சதில் நிறைய வேகன் லேண்டு பிளேஸ் நம்ம ஊரில் இருக்குது தெரியும். நிறைய இடத்துல மண்ணடிக்க சொல்லிட்டே இருக்கும். அந்த இடத்துலலாம் தண்ணி கட்டி இருந்தோம்னா கொசு உற்பத்தி மற்ற வருதுங்கிறதுனால ஓனரை கண்டுபிடிக்க முடியாதனால அதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் பாலோ பூர்ண கொஞ்சம் பவர்ஃபுல் மருந்து அடிக்கிறத ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ மக்கள் சுகாதாரமாக இருக்கிறதுக்கு 7 பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது. நகர் நல அலுவலகம்னு சொல்லி ஒரு 15 இருக்குது. அது மூலிமா டோர் பை டோர் விசிட் போயிட்டுருக்கோம். டிபிசி ஒர்க்கர் ஒரு 250 பேர் வச்சு கொசு உருவாகிற சோர்ஸ் எங்கெங்கே இருக்கோ அந்த ஏரியாலெல்லாம் கண்காணிக்கப்பட்டு உள்ளது. மற்றும் நம்ம பகுதியில் வந்து இது போக வரும் காலத்தில் அடுத்த மழை பெஞ்சா, இப்போ பெஞ்ச மழையிலே கிரவுண்ட் லெவல் ஆல்மோஸ்ட் நல்லாவே லெவல் ஏறி நிற்கி 60 வார்டில் ஒரு 3 வார்டில் வந்து ப்ராப்ளம் இருக்குது. அதில் வந்தால் தண்ணியை எப்படி வெளியே கொண்டு போவது, பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குங்கிறத வந்து ஆய்வு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த கொசு வந்து நிறைய கொசு திடீர்னு வருது, அது வெளிநாட்டுல இருந்து ஒரு தடிகள்ல இருந்து வருதா இப்படி என்ன?
இல்லை, இது வரைக்கும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் உத்தரவில் வாய்ப்பு கொடுத்ததில் இந்த மாதிரி இந்த வருஷம் சடனாக ஒரு 3-4 நாளாக எல்லா இடமும் கொத்து கொத்தாக இருக்குன்னு பொதுமக்கள்கிட்ட கம்ப்ளைண்ட்டு. அதை இப்போ ஒரு நம்ம ஒரு 60% கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். இன்னும் ஒரு அந்த பிடி ஸ்ப்ரேன்னு சொல்லுவோம், இல்லை இன்னொன்று முதுகில் அடிக்கிற மருந்து பார்த்துருப்பீங்க. அது எல்லா கான் எங்கெல்லாம் ஓப்பன் ட்ரெயின் இருக்கோ அங்கே அடிப்போம். அது போக வந்து 4 வெஹிக்கிள் மோட்டர் மிஷின் இருக்குது. நம்ம 6 கிலோமீட்டர் ஓட ஓப்பன் ஓட தான், எங்கெல்லாம் ஓப்பன் இருக்கோ அடிக்காங்க. போட்ரஸ் ஏரியா நீங்கள் சொல்கிற தடியாறுலேருந்து நிறைய வரும். இருந்தாலும் அந்த பகுதியிலையும் நம்ம அடிக்க சொல்லியிருக்கோம். இதோட மோசமாக தண்ணி கட்டின காலங்கள்லாம் இருக்குது தூத்துக்குடியில். அப்போ இப்படி வந்தது கிடையாது. தண்ணி கட்டியிருக்க இடத்துலையும் கண்காணித்து நம்ம வந்து ஆயில் பாலோ மற்ற மருந்துகளை போடப்பட்டிருக்கோம். கண்காணித்து கொசு கண்ட்ரோல் பண்ண போனோம். உற்பத்தி ஆகிற 3 இடம் தாங்க. தண்ணி கட்டி கிடக்கிற, மழை தண்ணி கட்டி கிடக்கிற இடம், டயரு, சின்ன சிரட்டை, கப்பு, அதை தான் நம்ம டிபிஎஸ் ஒர்க்கர் வீடு வீடாக போயிட்டுருக்காங்க. 50% தான் கவர் பண்ணியிருக்கோம். இன்னும் கவர் பண்ணிடுவோம். எஸ்ஏ எல்லாத்துக்கும் அந்த டியூட்டி தான் கொடுத்துருக்கு.
இந்த காய்ச்சல் எதுவும் சிறப்பு முகாம்?
காய்ச்சல் இது வரைக்கும் நம்ம வந்து டிபிசியோ டெங்கோ ஏதோ எந்த ரிப்போர்ட்டும் இல்லை மாநகர பகுதியில். இருந்தாலும் அந்த சீசன் ஃபீவர் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு அந்தந்த பிஎஸ் சென்டர்லையும் முகாம் இருக்குது. பர்டிகுலராக வார்டு நம்பர் கடற்கரையை ஒட்டி 6, 7, 8, 1, 2, 3, இங்கிட்டு வந்து 16, 17, 18, பழைய தூத்துக்குடி 21லேருந்து 28 வரைக்கும் அதெல்லாம் ரொம்ப நெருக்கமான ஏரியா இருக்கும். அதில் டோர் பை டோராக வந்து முகாம் நடைபெற்று கொண்டிருக்கு. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.